சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் செத்து செத்து மீண்டும் பிழைத்த, டாக்டர்களையே மிரளவிட்ட ஒரு யோகியை பற்றி ஓஷோ அவர்கள் சொல்வதை இப்போது பார்ப்போம். தென்னிந்தியாவில் யோகி ஒருவர் சில காலம் முன்பு இருந்தார். பிரம்ம யோகி என்பது அவர் பெயர். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் கல்கத்தாவில் ரங்கூனில் 3 முறை இறப்பின் பரிசோதனை செய்து காட்டினார். அது மிக மதிப்பு வாய்ந்த சோதனையாகும். 10 நிமிடங்களுக்கு அவர் இறந்து விடுவார். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் சோதனை நடந்தபோது டாக்டர்கள் பலர் கூடியிருந்தனர். யோகி அவர்களிடம், இந்த 10 நிமிடங்களில் என்னை எல்லாவித பரீட்சைகளும் செய்து இவன் உயிரோடு இருக்கிறானா இறந்து விட்டானா என்று எழுதி சர்டிஃபிகேட் தயார் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பிறகு அவரது சுவாசம் போய்விட்டது, நாடி விழுந்து விட்டது, இருதய துடிப்பு நின்றுவிட்டது, இரத்த அழுத்தம் விழுந்து அமைதியாயிற்று. 10 டாக்டர்கள், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியின் மெடிக்கல் காலேஜ் டாக்டர்கள் அந்த மனிதன் இறந்து விட்டான் என சர்டிஃபிகேட் அளித்தார்கள். இறந்த பின் சகல அறிகுறிகளையும் இந்த மனிதன் பூர்த்தி செய்திருந்தான். 10 பேரும் கையெழுத்திட்டிருந்தனர். பிரம்ம யோகி 10 நிமிடங்கள் கழித்து உயிர் பெற்றார். சுவாசம் சீராக செல்ல துவங்கியது. இருதய துடிப்பு ஏற்பட்டது. இரத்தம் சீராக ஓடியது. நாடி மீண்டும் துடித்தது. பிறகு அவர் டாக்டர்களிடம் தனது தற்போதைய நிலை பற்றி சர்டிஃபிகேட் எழுதச் சொன்னார். இப்போது டாக்டர்கள் இக்கட்டில் மாட்டிக்கொண்டார்கள். கோர்ட்டில் கேஸ் போட மாட்டீர்கள் அல்லவா என்று அவரிடம் கெஞ்சினார்கள். மருத்துவம் என்ன கூறுகிறதோ அதைத்தான் நாங்கள் செய்தோம் என அவர்கள் கெஞ்சினார்கள். அதற்கு பிரம்மயோகி கூறினார், இதுவரை நீங்கள் எவ்வளவு பேருக்கு மரண சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கிறீர்களோ அவை எல்லாமே சந்தேகத்துக்கு இடமானதாகிறது என கூற அதை கேட்ட டாக்டர்கள் மேலும் திடுக்கிட்டு போனார்கள். உண்மையில் நாம் மரணம் என்று கூறுவது ஜீவன் உடலை விட்டு விலகுவதுதான். விளக்கு தன் ஒளியை திரும்ப வாங்கி ஒடுங்குவது போல ஜீவன் தன் பரப்பை தன்னுள் ஒடுக்கிக் கொள்கிறது, திரும்பி போகிறது, பிறகு மீண்டும் யாத்திரையில் இறங்குகிறது. ஆனால் வெளிப்படையிலிருந்து ஒடுங்குவதை நாம் மரணம் என்கிறோம்.
பல்பில் இழை அறுந்துவிட்டது. ஒளி கிரணங்கள் முடிந்து விடுகின்றன. பல்பிலிருந்து இருட்டு பரவுகிறது. மின்சாரம் இறந்து விட்டதா? பல்பு இறந்து விட்டதா? அது மீண்டும் கதிர் ஒளியாக வெளிப்படும். மின்சாரம் மீண்டும் உயிர் எடுத்ததா என்ன? எது இறக்கவே இல்லையோ அது மீண்டும் மறுபிறவி பெற்றது என கூறுவது அர்த்தமற்றது. மின்சாரம் எப்போதும் இருந்தது. வெளிப்பாடு மட்டுமே நின்றிருந்தது. நாம் மரணம் என்று கூறுவது மறைவதே. நாம் பிறவி என்று கூறுவது மறைந்திருப்பது மீண்டும் வெளிப்படுவதே. கிருஷ்ணர் கூறுகிறார், சரீரத்தை கொல்வதால் ஆத்மா அழிவதில்லை. சரீரத்தை காப்பாற்றுவதால் ஆத்மாவின் கதியில் ஒரு மாறுதலும் இல்லை. ஆத்மா அழிவதில்லை, மாறுவதில்லை. உண்மையில் இறப்பு, மாற்றம் இவற்றை கடந்து இருப்பது ஆத்மா மட்டுமே, இருப்பு தன்மை மட்டுமே. இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.